நான் அடுத்த ஜென்மமே பிறக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேம்மா.
பணக்காரெலாம் வேணாம், அந்த ஏழையே போதும். பணக்காரெலாம் வேணாம்.
அது எனக்கு ஒரு ஆசை இல்லை. நான் பிறந்தது சென்னை, சென்னையிலேயே தான் எனக்கு அனுபவிக்கணும்.
அதெல்லாம் பாருங்க, ஏதோ ஒரு அமெரிக்கா, லண்டன் போய் வச்சுக்கோங்க, அவ்வளோதானே ஆசை.
ஹாய் மக்களே, Starwoodsலேருந்து மலர் பேசுகிறேன். இங்கே இருக்க மக்கள்கிட்ட பேசலாம் வாங்க. அவங்க கிட்ட சில கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்கிறீங்களா? ஓகே. நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் என்னவா பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் அடுத்த ஜென்மமே பிறக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேம்மா.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
வேணாம்மா, இந்த ஜென்மமே போதும்.
இந்த ஜென்மமே போதும்.
இந்த ஜென்மத்தோட அவ்வளோதான். அல்லாஹ் தஆலா அடுத்த ஜென்மம்லாம் எங்களுக்கு வச்சு இல்லை.
ஓ,
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
நான் எனக்கு பிறந்த ஊர்லேயே நான் பிறக்கணும் திருப்பி.
பிறந்த ஊர் எது?
மதுராந்தகம். மதுராந்தகம் ஒரு கிராமம்.
ஓகே, மறுபடியும் அங்கேயே பிறக்கணுமா?
அங்கே. எங்கள் ஊர் ரொம்ப பிடிச்ச ஊர். இங்கேயே பிறந்து வளர்ந்து பக்கத்து ஊரில் கல்யாணம்
ஊரை பற்றி பெருமைகளை கொஞ்சம் சொல்லுங்க, நாங்கள் கேட்குறோம்.
எங்கள் ஊரில் வந்து கரும்பு விவசாயம் தான், அவ்வளோதான். மாடு ஆடு நாங்கள்லாம் நிறைய ஒரு 100 குடும்பம் இருக்கும் எங்களுது. ஆடுங்க வச்சுருப்பாங்க. நாங்கள் ஏதவாள் ஆடு மாடு. எங்கள் வீட்லேயே ஒரு 10 எருமாடு இருந்தது.
சரி, அடுத்த ஜென்மத்தில் வந்து நான் பணக்காரையா பிறக்கணும் அப்படிலாம் ஆசை?
பணக்காரெலாம் வேணாம், அந்த ஏழையே போதும். பணக்காரெலாம் வேணாம். இதுவே நல்ல வாழ்க்கை தான். கஷ்டப்பட்டாலும் நல்லா நிம்மதியாக இருக்கணும். அதை
இந்த பாருங்க, இங்க சந்தோஷம் இருந்தா எங்கே போனாலும் சந்தோஷம்தான். இங்க சந்தோஷம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்கே போனாலும்.
நான் வந்து ஒரு ஆசையே சொல்கிறேன், பிறந்தா பணக்காரனாக பிறக்கணும், பணக்கார குடும்பத்தில். இல்லையா இப்படியே என் கஷ்டத்தை அனுபவிக்கணும்.
இது கலியுகம் இல்லை, பண யுகம். இந்த காலத்துல பணத்துக்கு கூட பணம் வேணும். பணம் இல்லைன்னா பணம் கூட நாரி போயிடும்.
எந்த ஊர்ல பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க? இந்த ஊர்ல இந்த ஊர்ல
இல்லை, சென்னையிலேயே எத்தனை பேர் இருக்கிறாங்க விஐபிங்க.
இல்ல, இந்த வேர்ல்ட்லயே எங்கேயாச்சும் பிறக்கணும்னு ஆசை இருக்கும்ல உங்களுக்கு?
அது எனக்கு ஒரு ஆசை இல்லை. நான் பிறந்தது சென்னை, சென்னையிலேயே தான் எனக்கு அனுபவிக்கணும். சுகமாக இருந்தும் அனுபவிக்கணும், ஜாலியாக இருக்கணும். நம்ம ரகுவரனில் அவர் மாதிரி ஜாலியாக இருக்கணும்.
ரகுவரன் அவர் ஜாலியாக இருந்தாரா?
ஆமாம், பின்ன நான் ஜாலியாக இருந்தார்.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
கரெக்டாக வந்து ஷூட்டிங்கில் கரெக்டாக அட்டன் பண்ணுவார். நல்ல கேரக்டர் அவர்.
ஒரு நாள் வெளிநாட்டில் போகிறோம்னு ஆசைப்படுவோம்.
எந்த ஊர்?
அதெல்லாம் பாருங்க, ஏதோ ஒரு அமெரிக்கா, லண்டன் போய் வச்சுக்கோங்க, அவ்வளோதானே ஆசை. ஒரு நாள் கொஞ்ச நாள் வாழ்ந்து பார்க்குறது.
எப்படி வாழலாம்?
அங்கே இருக்க தகுந்த மாதிரி வாழ்ந்துட்டு போக வேண்டியதான்.
என்னவா வாழ ஆசைப்படுவீங்க?
மனுஷனாக தான் வாழணும், வேறு எப்படி வாழ்றது?
சரி, பொண்ணாவா இல்லை பையனாவா?
பையனாக இருந்தால் தான் சுற்றலாம், சுத்தம் போடுற சுற்றலாம். பொண்ணாக இருந்தால் குறிப்பிட்ட இதுதான் போடுவாங்க, அவ்வளோதான். இது இயல்பு தானே.
இந்தியாவில் தான் வாழணும்.
இந்தியாவில் எந்த ஊர்?
இங்கே சென்னையில்.
சென்னையில் வாழணும்.
ஆமாம், பீச்சு எல்லாம் இருக்குது இங்கே. இங்கே இல்லாத ஐட்டம்ஸ் வேறு எங்கேயுமே கிடையாது. I have travel throughout the world, but Chennai is best. Chennai is best.
Okay sir.
Next I like Ahmedabad.
ஏன் cricket match போனீங்க?
cricket match இல்லை, very friendly people and lot of entertainment things are there. Like our Narendra Modi Stadium is also there.
Oh, okay sir, நீங்கள் வந்து அடுத்த ஜென்மத்தில் இது மாதிரி பையனாக பிறக்கணும்னு ஆசைப்படுவீங்களா, பொண்ணாக பிறக்கணும்னு ஆசைப்படுவீங்களா, வேறு மாதிரி ஏதாவது பேர்டாக பிறக்கணும்னு ஆசைப்படுவீங்களா?
நான் வந்து ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் பர்சனாலிட்டி அப்படியா பிறக்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த மாதிரி வரணுன்ட்டு ஆசைப்பட்றேன். லைக் யார், MS Dhoni R ஒரு ரொனால்டோ, இந்த மாதிரி வரணும்.
ஏதாவது கனவு கண்டு இருப்பீங்களா? என்னடா அது இப்படி ஒரு கனவு வந்திருக்கே?
கனவு வந்து கம்பம், அது ஆனால் அப்பமே மறந்து போயிடும், சொல்ல தெரியாது.
சொல்ல தெரியாது,
மறந்துடும்.
ஓகே.
சாரி, எனக்கு தெரியாது.
முருகர் தான் கனவுல வந்தார்.
முருகர் தான் எப்பவுமே முருகர் தான் வருவார். வந்து என்ன சொல்லுவாரு?
இல்லை, ஒன்றும் சொல்ல மாட்டார். எங்கள் பையன் உயிரே காப்பாற்றி கொடுத்தவர் தான் முருகர்.
அதனால முருகரே நினச்சிட்டே தூங்கி.
ஆமாம்.
முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா.
அவர் தான் சடை போட்டிருக்காரு.
கெட்ட கனவு நல்ல கனவு தான் காண்டுக்கிறேன். எனக்கு பகவான் வந்து இந்த இடத்துக்கு நீ போ, உனக்கு பணம் இருக்குது, அந்த பணம் போய் எடுத்துக்கிட்டா நீ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கெட்ட எண்ணம் இருக்குது எனக்கு.
இப்போ வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு 1 லட்சம் விழுந்துருச்சுன்னு வைங்க, அந்த அந்த 1 லட்சத்தை வச்சு நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க?
நல்லா பிஸ்னஸ் பண்ணுவேன்.
என்ன பிஸ்னஸ்?
என் வேலையை விட்டுட்டு எதுனா ஒன்று இந்த சமோசா, எதுனா ஒன்று, இல்லை டீ கடை, எதுனா ஒரு பிஸ்னஸ் நடத்துவேன்.
பயங்கரமான கனவுலாம் கிடையாது. பணம் வந்து கொட்டுறதா கனவு கண்டிருக்கேன்.
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம்.
கோடீஸ்வரன் ஆகிற மாதிரி கனவு கண்டிருக்கேன். ஆனால் பழிக்க மாட்டேங்குது.
அப்படியா? எந்த நேரத்தில் கண்டீங்க?
நைட்டில் தான் கண்டு பணம், பகலே கனவு.
டைமிங்
அதெல்லாம் நடுராத்திரியில் தான் கனவு வாங்க முடியும். கனவு வருது, 2 மூணு வந்தது, அதுக்கு தர்தனா தான் வருது. நல்ல கோடி பொழைக்க முடியல.
பணம் அப்படியே கொட்டுதா? என்ன நோட்டு கொட்டுது? 500 ரூபா நோட்டு கொட்டுதா?
எந்த நோட்டு கொட்டினாலும் சரி, பணக்காரனாக இருக்க மாதிரி பணம் வசதி வர மாதிரி கனவு வருது. ஆனால் பழிக்க மாட்டேங்குது.
ஆனால் ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறியோன்னு தோணுது.
ஆசை இல்லைன்னாச்சே பசி.
கனவு வந்து மறுபடியும் வரணும்னு
வந்து என்னவா பண்ணுறது? வெறும் கனவு வந்து என்ன பண்ணுறது?
அது உண்மையாகவே
உண்மையாக இருந்தால் நடந்தால் பரவாயில்ல, வரும், ஜெயிப்பேன்.
நல்ல கனவு தான் வந்திருக்கு. இந்த மாதிரிலாம் கனவு.
நல்ல கனவுனா என்ன கனவு வந்திருக்கு?
ஒரு பெரிய கிரிக்கெட்டராக வரா மாதிரி, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டராக வரா மாதிரி, அப்புறம் நம்ம சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்தில் ஆடுற மாதிரி.
ஓ, நீங்கள் வந்து பேட்டிங் பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். என் எதிர்க்க தோனி வந்து நான் ஸ்ட்ரைக்கர்.
இல்லை, ஒரு கனவு சித்தப்பா, அதை விடு. ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
பாத்தீங்களா என்ன ஒரு
ரீல் தானே, என்ன வேணா அடிக்கலாம். ரியலாக இருந்தால் சொல்லக்கூடாது.
ஓ, ரீலு. அப்ப கனவு உண்மையா கண்டீங்களா?
கனவு வந்தது, வந்திருக்கு வந்திருக்கு கண்டிப்பாக.
ஓகே. இப்போ இன்னொரு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ருப்பீங்களா, அது இந்த காம்பினேஷனில் சாப்பிட்டு மேட்ச் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. இப்போ இதுக்கும் இதுக்கும் மேட்சே இல்லாமல் வந்து ஏதாவது ஃபுட்டு, வியாடான ஃபுட்டுஸ் ஏதாவது சாப்பிட்ருக்கீங்களா காம்பினேஷன்?
தயிர் சாதத்துக்கும் காளான் இது வாங்கி சாப்பிட்ருக்கேன்.
தயிர் சாதத்துக்கும் காளான் நல்லா தானே காம்பினேஷன்?
இல்லை, ஒத்துக்காது.
ஒத்துக்காதா உங்களுக்கு?
அதுக்கு ஒத்து வராது.
வேற வித்தியாசமா எதுவுமே சாப்பிட்டது இல்லையா?
எப்படி வித்தியாசம்?
இப்போ ஐஸ்கிரீமில் மிளகா தூளை போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அது மாதிரி ஏதாவது டேஸ்ட் வித்தியாசம்?
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் பண்ணது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மல் தான்.
சின்ன வயசுல ஏதாவது ட்ரை பண்ணி? நார்மல் தான்.
அந்த நூடுல்ஸில் சட்னி போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி.
என்ன ஒரு காம்பினேஷன்! நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்ருக்கேன். ஆமாம் ஆமாம், சாப்பிட்ருக்கேன்.
அப்புறம் பின்விளைவுகள் ஏதாவது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. சாதாரண சட்னி தான் அது, தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி வித் நூடுல்ஸ். மேகி நூடுல்ஸா?
இல்லை, நம்ம கடையில் noodles.
Oh, Chinese noodles.
Chinese
Chinese noodles with தேங்காய் சட்னி.
ஷெஷ்வான் நூடுல்ஸ்னே வச்சுக்கோங்களேன், எதை வேணா வச்சுக்கோங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு லாட்ரி அடிச்சிருச்சு, அதில் ஒரு 5 லட்சம் விழுந்துருச்சு.
சரி.
அந்த காசு வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ எதிர்க்க ஒரு பிச்சைக்காரங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன், அன்னதானம் பண்ணுவேன், எல்லாத்துக்கும் கொடுப்பேன். நான் தனியாக அந்த மாதிரி ஒரு இது வந்தால் 4 பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக என்னோட வாழ்க்கையை ஹெல்ப் பண்ண ஆசை. இன்றைக்கி வரைக்கும் நானே என் பையன் பண்ணிகிட்டு இருக்கோம். போன வாரம் கூட அனாதாசிரமத்துக்கு கொண்டு போய் ஒரு 1000 ரூபாயும் சின்ன ஒரு சேரு, நடக்கிற இது வீட்டில் ஏதாவது கொடுத்து வந்தோம். இங்கே தான் இந்த பக்கம் அடுத்த வீதியில் கொடுத்துருக்கோம், கொடுப்பேன்.
அது மாதிரிலாம்
என் பையன்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவான். அதான் இந்த வெள்ள நிவாரண நிதிக்கு ஒரு 200 பெட்ஷீட்டு, பாவாடை, துணிமணி எல்லா குழந்தைகளுக்கு பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கோம். என் பையன் ஐடியில் இருக்க அப்படியே எல்லாம் ஒன்று சேர்ந்து பசங்க சேர்ந்து என் பையனோட தலைமையில் எல்லாம் செஞ்சாங்க.
கண்டிப்பாக நடத்துவேன் நான். அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிதுனாக்கா கண்டிப்பாக அவங்களுக்கு முதல்ல உதவி செய்துட்டு அதுக்கப்புறம் நான் அனுபவிப்பேன். நான்
அவங்களுக்கு ஒரு இதை போட்டுட்டு மெயினாக I will contribute towards that Sivananda orphanage. மெயினாக சிவானந்தா ஆர்ஃபனேஜ் ரெகுலர் டோனர் நிறைய பண்ணியிருக்கேன், பண்ணிகிட்ருக்கேன். Irrespective of caste, creed, religion, I will support.